தாலியை ஆடைக்குள் மார்போடு அணிய வேண்டும். ஏன் தெரியுமா? தாலி, செயின், நெக்லஸ் போன்ற கழுத்தில் அணியும் அணிகலன்களை அணியும் போது உடலுக்கும் தலைக்கும் இடையே ஓர் சக்தி ஓட்டம், இரத்த ஓட்டம் சீராகுது. கழுத்தில் நகைகளை அணிந்து கொள்வதால உடலுக்கு ஓர் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறது. தாலியை மார்போடு உரசும்படி ஆடைக்குள் வைப்பதன் காரணம் இதுதான். அதனால பலனும் அதிகம். தான் மணமானவள் என்ற நினைப்பை தனக்குள் வைத்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அது ஆரோக்கியத்தோடு சம்பந்தப்பட்டது. நம் தமிழர் மரபில் இதற்கு மிக முக்கியத்துவம் தரப்படுகிறது. தாலி செயின் எஞ்சான் அளவில் தாலி சரியாக இதயத்திற்கு மேலே உரசுகின்றது. அது உரசி இதயத்திற்கு இரத்த ஓட்டத்தையும் இதய துடிப்பையும் சீராக்குகிறது. இனி பெண்கள் தாலியை அழகுக்காக வெளியே போடாமல் ஆரோக்கியத்திற்காக.